சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நானும் என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன் சாயப்பா. ஆனால் எதுவும் நடப்பதாக இல்லை. என்னுடைய நினைவுகள் மட்டும் எதுவுமே நிறைவேறவே இல்லை. ஆனால் என் குழந்தை என் வாழ்க்கை கெட்டுவிட வேண்டும் என்று எனக்கு எதிராக நினைப்பவர்களுக்கு நினைத்தவுடன் அனைத்தும் நடந்து விடுகிறது என்று இந்த நேரத்தில் கூட நீ வேதனை அடைந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, வேதனை அடையாதே. நல்லது நடக்க நேரம் எடுத்தாலே அது நிறைவானதாக உனக்கு கிடைக்கும். ஆனால் கெடுதல் நீ சீக்கிரமாக நடந்தாலும் அது பாதியிலேயே நின்றுவிடும் குழந்தையே. அவர்களுக்கு தக்க தண்டனையும் கிடைக்கும். என் குழந்தையோ யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காமல் சிறு பிள்ளையின் மனது போல் இருக்கும் குழந்தைக்கு எந்த கெடுதலும் வராமல் நான் பார்த்து கொள்வேன். நீ வேதனை அடையாதே. உன் வாழ்க்கை கூடிய விரைவில் சீராகும். உன் சாயப்பா ஒவ்வொரு முறையும் உனக்கு நான் வாக்கு கொடுத்திருக்கிறேன். அந்த வாக்கை காப்பாற்ற உன் சாயப்பா நான் எது வேண்டுமானாலும் நான் செய்வேன். எனக்கு என் குழந்தையின் வாழ்க்கை முக்கியம். இப்பொழுதும் உன் துணையை இறுக பிடித்திருக்கும் அந்த நபர் யார் என்று தெரியுமா? சொல்கிறேன் கேள். என் அன்பு குழந்தையே, இன்று கூட இந்த கண்ணீர் பற்றாது என்று மேலும் மேலும் உன்னை அழ வைத்து பார்த்து அதில் சந்தோஷம் அடைய உன் துணையை ஒருவரை இறுக பிடித்து கொண்டு உன் வேதனையை ரசித்து கொண்டு இருக்கும் அந்த நபரை பற்றி தான் நான் இப்பொழுது சொல்ல போகிறேன். உன் துணையை உன் அன்பால் கட்டி போட்டு உன் நினைவு கூட வரவிடாமல் தடுத்து உன் வாழ்க்கையை சீரடித்து கொண்டிருக்கும் நபரை பற்றி தான் சொல்ல போகிறேன். எதுவாக இருந்தாலும், என்ன நடந்தாலும், என்ன நடந்திருந்தாலும், என்ன நடக்க போவதாக இருந்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பாற்றி உன் வாழ்க்கையை காப்பாற்றி கொடுக்கத்தான் நான் முடிவு எடுத்திருக்கிறேன். இதுவரை நீ கண்ணீர் வடித்தது போதும். இதற்கு மேலும் அவர்கள் ரசிப்பதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். உன் கண்ணீரை துடைத்து உன் வாழ்க்கையை சீரமைத்து நான் உன் கரங்களிலேயே கொடுப்பேன். உன்னிடம் நட்பாக பழகி வந்த நபர்கள் தான் இந்த காரியம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த இறுக பற்றி இருக்கும் நபரின் முகமூடியை கிழித்து வெளிச்சத்திற்கு கொண்டு வருவேன். அந்த அன்பும் பிடித்திருந்து உன் துணையும் அங்கு இருந்திருக்கிறார். அவரது நினைவிலாவது அவர் அங்கே இருக்கும் காரணத்தையும் உனக்கு நான் வெளிப்படுத்துவேன். உனக்கு நிலையான மகிழ்ச்சியை கொடுத்து இன்பத்தை உனக்கு நான் நிலையாக நிலைத்து நிற்பேன். உன் நிலை மாறும். உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தை நான் கொண்டு வரப்போகிறேன். அந்த நபரின் முகமூடியை கலற்றி அதை ஏ யார் என்று வெளிச்சத்திற்கு காட்டப் போகிறேன். உன் காரியங்கள் வெற்றி அடையும் நாள் வெகு தொலைவில் இல்லை. மகிழ்ச்சியோடு காத்திரு. உன் வாழ்க்கையோடு உன் துணையோடு நான் வருகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.